வலது கையை மேல வச்சு இப்படி மூடிங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே இந்த சங்கல்பத்தை திருப்பி சொல்லுங்க. துரித ஜெயத்வார ஸ்ரீ சத மன்வந்தரே அஷ்டாவிகும் சதிதமே தனகனக வஸ்துவாகன லக்ஷ்மீ கடாட்ச சித்தியர்த்தம் வியாபார விவசாய உத்தியோக
துரித ஜெயத்வார ஸ்ரீ வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிகும் வஸ்துவாகன லக்ஷ்மீ கடாட்ச சித்தியர்த்தம் வியாபார விவசாய உத்தியோக அன்னலக்ஷ்மி இத்தியாதி அஷ்ட ஐஸ்வர்ய மகாலட்சுமி
இத்தியாதி அஷ்ட ஐஸ்வர்ய மகாலட்சுமி நித்திய ஆசீர்வாதம் பண்றாளாம். அவ்வளவு சிறப்பு. அதான் எப்பவுமே கல்யாணம் ஆன பெண்கள் அந்த நெத்தி வகுப்புல மகாலட்சுமியை நினைச்சு குங்குமத்தை எடுக்கணும். காலையில எழுந்தோடனே வீடு மங்கள மகாகணபதே நமோ நமஹ.
மங்கள மகாகணபதே நமோ நமஹ.
கையில வந்திருக்க புஷ்பத்தை விநாயகருடைய பாதத்தில் வச்சு அப்படியே பிரார்த்தனை பண்ணி அப்படியே வேண்டிக்கணும். விநாயகனே விநாயகனே எப்போதும் மகாலட்சுமி வாசம் பண்றார். யானையினுடைய மத்தளத்துல மகாலட்சுமி வாசம் பண்றார். சர்வார்த்த சாதகே சரண்ய ஸ்ரீ தீபலட்சுமி அம்பிகாயே நமோ நமः.
சர்வார்த்த சாதகே
ஓம் நமோ நமः.
நமோ நமः.
ஓம் ஸ்ரீ குங்குமலட்சுமி நமः. ஓம் ஸ்ரீ நீலிலட்சுமி அம்பிகாயே
லட்சுமி அம்பிகாயே நமோ நமः.
நமோ நமः. ஓம் ஸ்ரீ அம்பிகாயே நமோ நமः.
லட்சுமி அம்பிகாயே
ஓம் ஸ்ரீ மங்களலட்சுமி அம்பிகாயே
மங்களலட்சுமி அம்பிகாயே போற்றி.
ஓம் ஒளிப்பிழம்பாய் வளர்ந்தாய் போற்றி.
ஓம் ஒளிப்பிழம்பாய் வளர்ந்தாய் போற்றி.
ஓம் அருள் பொழிந்து எம்மை ஆள்வாய் போற்றி.
ஓம் அருள் மகா.
ஓம் ஸ்ரீ ராம ஓம் ஸ்ரீ ஸ்ரீ
ஓம் ஸ்ரீ ஆனந்த அறிவொளி விளக்கே போற்றி.
ஓம் ஓமெனும் பொருளாய் உள்ளோய் போற்றி.
ஓம்
இன்பமருள் எந்தாய் போற்றி.
இருள் கெடுத்து இன்பமருள் இந்தாய் போற்றி. ஆனந்த அறிவொளி விளக்கே போற்றி.
ஓம் ஓமெனும் பொருளாய் உள்ளோய் போற்றி.
ஓம் ஓம்
இன்பமருள் எந்தாய் போற்றி.
இருள் கெடுத்து இன்பமருள் இந்தாய் போற்றி.
மாமணியே போற்றி.
மங்கள நாயகி மக்கே போற்றி.
ஓம்.
ஓம்.
ஒளிப்பிழம்பாய் வளர்ந்தாய் போற்றி.
ஒளிப்பிழம்பாய் வளர்ந்தாய் போற்றி.
வேதத்தில் உள்ளது நீரு, பெண் துயர் தீர்ப்பது நீரு,
நீரு, போக தருவது நீரு.
அம்பிகையினுடைய இந்த சன்னதியிலே இந்த இடமானது நெத்தி வலது கைட்டங்கோ, கன்னியா பெண்கள்லாம் இடது நெத்தி எடுக்கோ. கொஞ்ச நேரம் எல்லாம் கையை கூப்பிட்டோம். சொல்லுங்க எல்லாரும். சங்கராய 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 மங்களம்.
சங்கராய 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 மங்களம்.
சங்கரி.